இப்போ நீங்கள் தமிழகத்தில் வந்து அரசியல் களம் எந்த அளவுக்கு சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்துருப்போம். துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் வார்த்தை போர் மூண்டு இருக்கு. இப்படியான ஒரு சமயத்தில் ஒவ்வொரு இடத்துல இருந்தும் பாஜக தலைவர்கள் பல்வேறு விஷயங்களை பேசி வராங்க. அந்த வரிசையில் இப்போ பார்க்கும்போது pon radhakrishnan அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உதயநிதி அவர்கள் சொன்ன அண்ணா சாலை பக்கம் வந்தா பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்த இந்த சவாலுக்கு எதிராக ஏன் அண்ணா சாலைக்கு நான் வரக்கூடாதா, வந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டது மட்டுமே இல்லாமல் அதை வரக்கூடாத அளவுக்கு என்ன அதான் ரெட் லைட் ஏரியாவா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இது மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு, வார்த்தை போராக மாறி இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுது? இந்த வார்த்தை போர் முடிவில் வந்துட்டு உண்மையிலேயே அரசியல்வாதிகள் மேற்கொண்டிருக்கக்கூடிய அரசியலுக்கு வந்து ஒரு தீர்வு தான் கிடைக்குமா? உண்மையாகவே மக்களுடைய பிரச்சனை வந்து தீர்வு காணப்படுமா? இந்த போர் எங்க போய் முடிய போகுது என்ற ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நீங்களே பாருங்க.
அண்ணாமலைக்கு வந்து உதயநிதி வந்து சவால் விட்டுருக்காரு. தைரியம் இருந்தாலும் வந்து அண்ணா சாலை பக்கம் வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டுருக்காரு. இதுக்கு என்ன போய்க்குது?
அண்ணாமலை எதுக்கு வரணும்? நானே வரேன். எங்கே வரணும்னு சொல்லுங்க, என்னைக்கு வரணும்னு சொல்லுங்க, டைமை குறிங்க. தமிழக முதல்வர் அவர்களே, இது தமிழ்நாடு, 8 கோடி மக்களுக்கும் சொந்தமானது தமிழ்நாடு ஒட்டுமொத்த பகுதிகளும். அதில் அறிவாலயத்துக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொன்னாச்சுன்னா அது ரெட் லைட் ஏரியாவா? ரெட் லைட் ஏரியாவா அங்கே வரக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தைரியம் இருக்க முடியும்? இது கேவலமான ஒன்று. அவர் தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும். ஒரு பக்கத்தில் வந்து குழந்தைகள் வந்து அப்பான்னு கூப்பிடுதுன்னு சொல்கிறாங்க. சரி, சந்தோஷப்படுவோம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் எங்கள் பகுதியில் வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால் ஜெயலலிதா அம்மாவை இவர்கள் நினைவு கொள்ள வேண்டும். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துவக்க காலத்தில் ஒரு பெரிய ஊர்வலம் அந்த பகுதியாக வந்து இதே அறிவாலயத்தில் தாக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வரும் என்ற நிலையில அன்னைக்கு அந்த அம்மா பாதுகாப்பு கொடுத்து முடிச்சாங்க. இன்னைக்கு இவர் அதை வேற ஏதாவது மாற்றி எங்க பகுதிக்கு வந்துடாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒன்று அவர்கள் தவறாக அறிவாலயத்தை நடத்துகிறார்கள் என்று சொல்லி பொருளாக முடியும், அல்லைன்னா வேற ஒரு விஷயம். சவால் விடுறீங்கன்னு சொன்னாச்சுன்னா நாங்கள் வரோம். உடனே அடுத்தாக்கில் ஒரு கேள்வி கேட்பாங்க, ரெட் லைட் ஏரியான்னு சொன்னால் அதுக்காக pon radhakrishnan வர்றாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த குசும்பு வேலைகள்லாம் செய்வாங்க. இந்த வேலைகளும் வேண்டாம். நீங்கள் ஒரு சவாலை நீங்கள் விடுங்க, அங்கே நாங்கள் வாரோம், உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க.